வணக்கம். சென்ற தொடர்கள்ல உயிர் ஒலிகள், மெய்யொலிகள், அவற்றை இணைத்து எப்படி இணைப்பு ஒலிகளை உருவாக்குவது என்று பார்த்தோம். இன்றைக்கு அந்த ஒலிகளை பயன்படுத்தி சொற்களை எப்படி உருவாக்குவது என்று பார்ப்போமா? ஆனா முடியாதுங்க, ஒரு சொல்லை கூட உருவாக்க முடியாது. தொல்காப்பியர் முயற்சி பண்ணார், அவராலேயே முடியல. நம்மளால முடியுமா? ஆமாங்க, தொல்காப்பியர் 12 உயிரொலிகளை வைத்துக் கொண்டு சொற்களை உருவாக்க முயற்சி பண்ணார். ஆனால் அவரால் ஒரு சொல்லை கூட உருவாக்க முடியவில்லை. அப்புறம் என்னத்துக்கு நாம ஆனா ஆவண்ணா ஈனா ஈயன்னான்னு 12 உயிர் ஒலிகளையும் வரிசை கட்டி கத்துக் கொடுக்கணும்? தேவையில்லையே. நம்ம காலம் வேறங்க. இப்போது இருக்கின்ற மாணவர்களுடைய கல்வி தகவல் தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கல்வி. Their education is based on information technology. பயன்படாத கற்றல் முறையை அவர்கள் ஏற்க மாட்டார்கள். அதனால 12 உயிர் ஒலிகளை வரிசை கட்டி கற்றுக் கொடுக்கின்ற முறையிலே ஒரு மாற்றம் வேண்டும். என்ன மாற்றம் வேண்டும் என்று எதிர்வரும் தொடர்களிலே நான் சொல்கின்றேன். அதே மாதிரி தாங்க 18 மெய்யொலிகளை வைத்தும் ஒரு சொல்லை கூட உருவாக்க முடியாது. இந்த இணைப்பு ஒலிகளை வைத்துக் கொண்டு சொற்களை உருவாக்க முடியுமான்னு பார்த்தார். அதுலயும் பெருசா ஒண்ணு அவரால் சாதிக்க முடியல. ஏதுடா இது வம்பா போச்சேன்னு யோசனை பண்ணாரு. தமிழ் மொழிதான் கணிதம் சார்ந்த மொழியாயிற்றே. எனவே கணித கருத்துருக்களின் அடிப்படையிலே சொற்களை அமைக்க முடியுமா என்று யோசித்தார் தொல்காப்பியர். கணிதத்திலே தொகுத்தல், பிரித்தல், குரூப்பிங், டிவைடிங் என்று ஒரு கருத்துரு இருக்கிறது. அதாவதுங்க, ஓரிலக்க எண்கள் ஒரு குரூப், ஈரிலக்க எண்கள் ஒரு குரூப், மூன்றிலக்க எண்கள் ஒரு குரூப், பத்துகள் ஒரு குரூப், நூறுகள் ஒரு குரூப். எடுத்துக்காட்டாங்க 65 என்றால் அது நம்பர் இல்லைங்க, அதிலே 6 பத்துகள் இருக்கின்றன, ஒன்றுகள்ல ஒரு 5 எடுத்துத்தான் 65ஐ உருவாக்க முடியும். இந்த கான்செப்டை பிடிச்சாரு தொல்காப்பியர். என்ன பண்ணார்னா, இசையிலே ஒலிகளை குறிலோசையிலும் ஒழிப்பார்கள், நெடிலோசையிலும் ஒழிப்பார்கள். அதையும் எடுத்துக்கிட்டார். என்ன பண்ணார்னா, குறிலோசையுடைய உயிர் ஒலிகள், அதாவது ஆ, இ, உ, ஏ, ஓ என்ற ஒலிகளை தன்னகத்தே கொண்ட அனைத்து ஒலிகளையும் குறில் ஒலிகள் என்று வகைப்படுத்தினார். அப்படி பார்த்தீங்கன்னா க, ரி, கு, பே போன்ற ஒலிகளை குறில் ஒலிகள் என்று எடுத்துக்கொண்டார். அதே மாதிரி ஆ, இ, ஊ போன்ற ஒலிகளை தன்னகத்தே கொண்ட அனைத்து ஒலிகளையும் நெடில் ஒலிகள் என்று வகைப்படுத்தி கொண்டார். அப்படி பார்த்தோம்னா கா, பி, கு, பே, போ போன்றவற்றை நெடிலோசை ஒலிகளாக வகைப்படுத்தி கொண்டார். அப்புறம் பார்க்கிறார், என்னடா இது, இந்த குறில் ஒலிகளையும் நெடில் ஒலிகளையும் வகைப்படுத்தும் போது எல்லா உயிர் ஒலியும் வந்துருச்சு, எல்லா இணைப்பு ஒலிகளும் வந்துருச்சு, ஆனா இந்த மெய்யொலிகள் மட்டும் அம்போடு நிக்குது, இதுகளை என்ன பண்றதுன்னு யோசனை பண்ணார். இதுகளை தனியா ஒழிக்கவும் முடியாது, ஒழிக்கவும் கூடாது. என்ன பண்ணார்னா, இந்த மெய்யொலிகளை கொண்டு போய் குறிலு கூடையும் நெடிலு கூடையும் சேர்த்து ஒழிக்கலாம் என்ற மரபினை ஏற்படுத்தினார். அப்படி பார்த்தோம்னா இப் சொல்லப்படாது, அப் சொல்லலாம், அம் சொல்லலாம், பட் சொல்லலாம், டம் சொல்லலாம். இது போன்ற ஒலிகளை அசை ஒலிகள் என்று வகைப்படுத்தினார். இப்ப பாத்தீங்களா, அவருக்கு 3 குரூப் கிடைச்சி போச்சு. குரூப் 1 அசை ஒலிகள், குரூப் 2 குறில் ஒலிகள், குரூப் 3 நெடில் ஒலிகள். இப்ப என்ன பண்ணார்னா, கணிதத்திலே இன்னொரு கருத்துரு இருக்கிறது. அதை ஆங்கிலத்திலே பர்முட்டேஷன் காம்பினேஷன் சொல்லுவாங்க. ஏறு வரிசை இறங்கு வரிசைன்னு சொல்லலாம். எண்களை 1 2 3 4ன்னு எழுதலாம், 4 3 2 1ன்னு எழுதலாம், 1 2ன்னு எழுதுவாங்க, 2 1ன்னு எழுதுவாங்க, 1 1ன்னு கூட எழுதுவாங்க. இப்படி மாற்றி மாற்றி எழுதுவாங்க. இதை எடுத்துக்கிட்டாரு யாரு, நம்ம தொல்காப்பியர். என்ன பண்ணாருன்னா 1 + 2, அதாவது அசை பிளஸ் குறில். இங்க பாருங்க, மல் கூட்டல்லி மல்லி. அப்ப 1 + 2 காம்பினேஷன்ல ஒரு சொல்லு கிடைச்சி போச்சு. 1 + 2 மாத்தி போடுவோம், 2 + 1. அப்படி பார்த்தா குறில் பிளஸ் அசை, கா கூட்டல் எல் கயல், சொல்லு கிடைச்சி போச்சா? அடுத்தது பாருங்க, 1 + 1 அசை கூட்டல் அசை, அன் கூட்டல் நம் அன்னம், ஒரு சொல் கிடைச்சி போச்சா? என்னடா இது, சன் டிவியில வர்ற சீரியல் பேரா சொல்றாரு, சீரியல் பாக்குற ஆளுகிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமோன்னு நினைக்காதீங்க. அது வேறு, இது வேறு. இப்பங்க நாம 3 காம்பினேஷன் பார்த்துட்டோம். காம்பினேஷன்னா தமிழ்ல கூடுகை என்று சொல்வார். அதாவது ஒரு சொல் என்பது பொருள் பொதிந்த ஒலிகளின் கூடுகை, மீனிங்ஃபுல் காம்பினேஷன் ஆஃப் சவுண்ட்ஸ். இப்ப நமக்கு 3 காம்பினேஷன் பார்த்தோம். அடுத்தது பார்ப்போம், 1 + 3, அதாவது அசை கூட்டல் நெடில், அசை அப் நெடில் பா, அப் கூட்டல் பா, அப்பா. அதே மாதிரி அம் மா அம்மா. இந்த அப்பாவை ஆ கூட்டல் இப் கூட்டல் பா அப்பா அப்படி எழுதக்கூடாது. அப்படி எழுதவும் கூடாது, படிக்கவும் கூடாது. ஏன்னா மெய்யொலிகளை தனியாக ஒலிக்க கூடாது. ஒரு சொல்லை அசை குறில் நெடில் என்று பிரித்து படித்தால்தான் தமிழை தவறின்றி படிக்க முடியும், எழுதவும் முடியும். அதனால இப்படி தாங்க குறில் நெடில் அசை என்று ஒலிகளை பிரித்து சொற்களை பொருள் பொதிந்த கூடுகைகளிலே உருவாக்கினார் தொல்காப்பியர். இதை பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. எப்ப தெரிஞ்சுக்கலாம்? அடுத்த தொடர்ல தெரிஞ்சுக்கங்க. அதுவரை காத்திருங்கள். நன்றி.